வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை திடீர்னு சவரனுக்கு 1400 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தையோட அதிரடியான ஏற்றம் நமக்கு தரப்போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117 ரூபாவாக காணப்படுது. இதே வேலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 1 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் வெள்ளியோட விலை காணப்படுறவில்லை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,17,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000லேருந்து 1,12,000 13,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில். அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,769 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை அடுத்து நம்ம 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கலாம். 78,152 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் 5000 5500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,955 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியான கடும் சரிவில் தான் காணப்படுது. இந்த கடும் சரிவு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை 22 கேரட்டோட 8 கிராம் 71,640 ரூபாயாக காணப்படுது. இது சவரனுக்கு 1400 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற அதே வேலை மேற்கொண்டு வரவிருக்கும் வார்த்தை, அதாவது இந்த வாரத்தில் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்க்குறப்ப 1200 300ஆவும், சரிவுன்னு பார்க்குறப்ப 4800 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு 22 தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்று காணப்படுது. அமெரிக்க பங்குச்சந்தையானது 42,800 புள்ளிகள் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா 300 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை பெற காரணத்தில் என்ன ஆகுதுன்னா அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பங்குச்சந்தைகள் அதிரடியான ஏற்றங்களை பெறப்ப என்ன ஆகுன்னா அதில் வந்து நீங்கள் குறுகிய காலத்தில் அதிகமான லாபங்களை பெருசாக பெற முடியும். இதனால தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் மிக கடுமையான சரிவுகளை தொடர்ச்சியாக பெறறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால் நம்ம வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் போன வாரத்தை போலவே மிக அதிகமாக காணப்படுது.